டூ வீலரில் அதிவேக அளப்பறைகள், reels மோகத்தால் wheeling செய்து atrocity யில் ஈடுபடும் பொறுப்பற்ற இளைஞர்கள். தட்டி தூக்கிய trichy sp varunkumar. என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
trichy சத்திரம் பேருந்து நிலையம், காவேரி பாலம், கொள்ளிடம் பாலம் மற்றும் சென்னை பைபாஸ் ரோட்டில் வாலிபர்கள் சிலர் டூ வீலரில் அதிவேகம், wheeling ஆகியவற்றை செய்து அதனை நண்பர்கள் மூலம் வீடியோவாக எடுத்து reels போடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பைபாஸ் ரோட்டில் இதுபோன்று சாகசம் என்கிற பேரில் அளப்பறை செய்து reels போடக்கூடாது என போலீசார் எச்சரித்தும் வருகின்றனர். குறிப்பாக trichy sp varunkumar அளப்பறை ஆட்களை அவ்வப்போது பொறி வைத்து நடவடிக்கையும் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் trichy சத்திரம் பேருந்து நிலையம் மற்றும் பைபாஸ் ரோடு என கல்லூரி மாணவிகள் மற்றும் பள்ளி மாணவிகள் அதிகம் நடந்து செல்லும் பகுதிகளில் டூ வீலரில் வேகமாக அவர்கள் மீது மோதுவது போல் போய் பின்னர் கட்டடித்து செல்லும் வாலிபர் குறித்து trichy sp varunkumarுக்கு தெரிய வந்துள்ளது. அந்த வாலிபர் பல நேரங்களில் தனது டூ வீலரின் நம்பர் பிளேட்டை கழட்டி வைத்து அளப்பறை செய்வதை தெரிந்து கொண்ட எஸ்பி தொடர்ந்து கண்காணிக்க தனிப்படை போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் two wheeler அலப்பறை பார்ட்டியான trichy புத்தூர் மூலக்கொள்ளை தெருவைச் சேர்ந்த சீனிரியாஸ் என்ற அந்த வாலிபரை தனிப்படை போலீசார் அழகாக தூக்கியுள்ளனர். தற்போது போலீசாரிடம் மாட்டிய பிறகு அந்த வாலிபர் அழுது புலம்பி தவித்து வருகிறார். கல்லூரி மாணவிகளின் முன்பு அவர்களை அச்சுறுத்தும் வகையில் reels செய்து சமூக வலைதளங்களில் லைக் மற்றும் ஷேர் ஆகியவற்றுக்கு ஆசைப்பட்டு என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், ரொம்பவும் வருந்துகிறேன். நான் செய்த இந்த தவறுக்காக கைது செய்யப்படுவேன் என நினைத்து கூட பார்க்கவில்லை. இது மாதிரி யாரும் லைக் மற்றும் ஷேருக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி தவறை செய்ய வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொள்ளவும் வேண்டாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த மாதிரி ரீல் செய்ய வேண்டாம் என கூறுங்கள் என வாக்குமூலம் அளித்துள்ளார் அந்த இளைஞர். பொழுதுபோக்கிற்காக பண்ணிய விஷயம் இவ்வளவு பெரிய பிரச்சனையில் வந்து முடியும் என தெரியாமல் போய்விட்டது என அழுது புலம்புகிறார் அந்த வாலிபர்.
வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு etamilnewsஉடன் இணைந்திருங்கள்.